Hello friends, welcome back to my channel enulagamenveedu. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு vlog style video தான். 11th April வந்து அன்றைக்கி நாள் வந்து எங்களுக்கு எப்படிலாம் போனதோ அதை தான் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அன்றைக்கி மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு யம்மியான பிரேக்ஃபாஸ்ட்டோட ஸ்டார்ட் ஆனிச்சு. என்ன பிரேக்ஃபாஸ்ட்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி வந்து காலையிலே நான் ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா அன்றைக்கி அவுட்டிங் போக போகிறோம். லீவ் டேஸ் அப்படின்றதுனால காலையிலே வந்து நம்ம சிக்கன் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நைட்டு வரைக்கும் அதையே யூஸ் பண்ணிக்கலாம்னு தோணுச்சு. சரி ஓகேன்ட்டு மார்னிங்கே வந்து சிக்கன் கிரேவி ரெடி பண்ணிவிட்டு அது கூட தோசை வச்சு அன்றைக்கி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கொஞ்சம் வீட்டில் க்ளீன் பண்ணுறது, ட்ரெஸ்லாம் வந்து வாஷ் பண்ணுறது, அந்த ஒர்க்லாம் வந்து முடிச்சுட்டு ட்ரெஸ்லாம் காய போட்டுட்டு இப்போ நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா
10:20 ஆயிட்டிருக்கு. நாங்கள் இப்போ எங்கே கிளம்பிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவான்மியூரில் இருக்கக்கூடிய HDFC பேங்க்கோட மெயின் பிரான்ச்சில் வந்து ஒரு சின்ன ஒர்க் இருக்குங்க. ஸோ அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கி மெயினாக அவுட்டிங் கிளம்புனது. அங்கே வந்து எவ்வளோ நேரம் ஆகும் இந்த ஒர்க் முடிகிறதுக்கு அப்படின்றது தெரியல. முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஃபிலிம் போகலாம், இல்லைனா வந்து ஈவினிங் ஆகிடுச்சுன்னா பீச் போகலாம் அப்படின்னு சின்ன சின்ன ஐடியாஸ்லாம் இருந்தது. ஸோ அதை வந்து பிளான் பண்ணிட்டு தான் கிளம்பியிருக்கோம். பாப்பா வந்து அவுட்டிங் வந்துமே ஹாப்பியாக கிளம்பிட்டா. இப்போ சம்மர் டைம்ன்றனால கேப்லாம் போட்டு விட்டாச்சு. ஜீன் வந்து நான் போடக்கூடாது, அவளுக்கு ஃப்ராக் அந்த மாதிரி காட்டனில் போடலான்னு பார்த்தா அவள் வந்து ரொம்பவே அடம் பண்ணுறா. வெளியில் கிளம்புனாவே வந்து ஜீன் தான் வேணும் அப்படின்ட்டு. அவங்க அப்பா ஜீன் போடுறதுனாலே என்னன்னு தெரியல, அவளுக்கும் ஜீன் தான் பிடிச்சிருக்கு. நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து கரெக்டாக திருவான்மியூருக்கு எங்கள் வீட்டிலேருந்து போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 3/4 மணி நேரத்துக்கிட்ட ஆகிடுங்க. அங்கே போயிட்டு அதுக்கப்புறமா ஒர்க் முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் எங்கெல்லாம் போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம்.
தேஷு, எங்கே போகிறீங்க? எங்கே போகிற? அங்கேயா? யாரோட போகிறீங்க? ஆ, அறிவோடையா? யாரோட போகிறீங்க? நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட வெயில் வந்து அதிகமாகவே இருந்தது. சம்மர் டைமில் நம்ம அவுட்டிங் போகிறோம் அப்படின்னாவே வந்து சீக்கிரமாக கிளம்பிடணும் மார்னிங். நாங்களும் அது மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஒரு 9 o'clockலாம் கிளம்பி 10 o'clockக்குள்ளே வந்து பேங்க்கு போயிட்டு ஃபஸ்ட்டாலாம் வந்து ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபிலிம் பார்க்குறதுக்கு தேட்டருக்குலாம் போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வெயில் தெரியாது. ஸோ ஃபிலிம்க்கு போகலாம், இல்லைனா வந்து பார்க்குக்கு அந்த மாதிரி பாப்பா அழைச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். பட் ஆனால் அன்றைக்கி வந்து பாப்பா ரொம்ப நேரமாக தூங்கிட்டு இருந்தா, அதனாலவே வந்து கிளம்புறதுக்கு லேட் ஆகிடுச்சு. பைக்கில் வந்து அவுட்டிங் போகிறோம், லாங் ரைட் போக போகிறோம் அப்படின்னாவே வந்து எனக்கும் பாப்பாவுக்கும் ரொம்பவே குஷி ஆகிடும். அன்றைக்கும் அது மாதிரி தாங்க நாங்கள் ரொம்பவே ஹாப்பியாக மார்னிங் எழுந்துட்டு கிளம்புனோம். எந்திரிச்சு கிளம்பி பைக்கில் ஏறுற வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படா மரத்தோட நிழல் அந்த இடையில இடையில நம்ம போகிற வழியில் வரும் பாருங்க, அது எப்படா வரும்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அந்த மரத்தோட நிழலெல்லாம் நின்று நின்று போய் சேர்றதுக்கு 3/4 மணி நேரம் போக வேண்டிய ஒரு ரைடை வந்து 1 ஹவருக்கு மேலே கிராஸ் பண்ணி போயிட்டு இப்போ தான் நாங்கள் வந்து ரீச் ஆகிருக்கோம். HDFC பேங்க்கோட மெயின் பிரான்ச்சோட பைக் பார்க்கிங்கில் தான் இப்போ நாங்கள் இருக்கோம். போயிட்டு ஒர்க் முடிச்சுட்டு வந்துட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே ஒர்க் முடிஞ்சிச்சுங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து கண்டிப்பாக ஒரு 1 or 2 hours ஆகிடும்னு. பட் ஆனால் போன உடனே ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து அந்த பாக்ஸில் போட்டு போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ டக்குன்னு ஃபில் பண்ணிவிட்டு போடுற டைம் மட்டும்தான்.
இப்போ திருப்பி அகைன் இங்கேருந்து வெயிலில் கிளம்பணும்னு நினச்சாவே ரொம்ப பயமாக இருந்தது. பட் ஆனால் அவுட்டிங் வந்திருக்கோம், வெளியில் போய் வேறு எங்கே போகிறதுன்னு தெரியல. சரி ஃபிலிம் போகிறதுக்கு பதிலாக அன்றைக்கி வந்து டேபிள் ஃபேன் ஒன்று வாங்கணும்னு சொல்லிட்டு பிளான் இருந்தது. அதனால டி நகரில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோரில் போயிட்டு டேபிள் ஃபேன் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம் எப்படியாவது அப்படின்ட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஷாப்க்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு ஐஸ்கிரீம் ஷாப் இருந்தது. அங்கே தான் இப்போ நின்றுட்டு இருக்கோம். பாப்பா வந்து ஐஸ்கிரீம் கரெக்டாக பைக் பார்க்கிங் பண்ணுறப்பே பார்த்துட்டா அந்த கடையை. ஸோ கேட்டால் சரி இப்போ சம்மர் டைம் தானே, வெயிலில் வேறு வந்திருக்கோம், சரி அவளுக்கு குளிர்ச்சியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தோம், கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வரட்டும்னு. அதுக்கப்புறமா இப்போ நாங்கள் ஷாப்புக்குள்ளே போயிட்டு டேபிள் ஃபேன்லாம் என்னென்ன கலெக்ஷன் இருந்தது அப்படின்றத ஒரு ஓவர்வியூ அப்படியே காட்டுறேன், அப்படியே பார்த்துக்கோங்க. டேபிள் ஃபேன் மட்டும் இல்லை, சீலிங் ஃபேன் எல்லாமே வந்து ரேட் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஆன்லைன் கம்பேர் பண்ணுறப்போ ஒரு 300 ருபீஸ் அந்த மாதிரி கம்மியாக இருக்குது. பட் ஆனால் நம்ம வந்து வாங்கிட்டு இதை வந்து பைக்லேயோ இல்லை எதில் நம்ம எடுத்துகிட்டு போகிறோமோ அதை எடுத்துகிட்டு போய் வீட்டில் சேர்க்குறதா அந்த ஒரு அலைச்சல் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆன்லைனுக்கும் நம்ம நேரில் போய் பார்த்து எடுக்கிறதுக்கும் நம்ம வந்து செக் பண்ணி வாங்க முடியும். ரேட் வந்து 300 ருபீஸ் கம்மியாக இருக்குது. இப்போ 1800 இருக்க ஒரு ஃபேன் வந்து 1500 அந்த மாதிரி நாங்கள் செக் பண்ணோம். அங்கேயே நின்று அமேசானில் கூட செக் பண்ணோம். அந்த மாதிரி செக் பண்ணிட்டு நாங்கள் வந்து ஓரியன்ட், அதுக்கப்புறமா உஷா, அதுக்கப்புறமா வந்து கிராம்ப்டன், இந்த 3 பிராண்டும் பார்த்தோம். அதில் வந்து ஆல்ரெடி நாங்கள் ஓரியன்ட் ஃபேன் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கோம். பட் ஆனால் அது வந்து ஒரு 2 இயர்ஸ் வரைக்கும் தான் எங்களுக்கு வந்தது. அதுக்கப்புறம் ஃபால்ட் ஆகிட்டு இப்பயும் 3 ஃபேன் செக் பண்ணப்போ எங்களுக்கு திருப்பியும் ஓரியன்ட்லாம் வந்து கரெக்டாக அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே நல்லா இருக்க மாதிரி இருந்தது. எல்லா ஃபேனுக்குமே வந்து 2 வருஷம் வாரண்டின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் கடைசியாக ஃபைனலைஸ் பண்ணது வந்து ஓரியன்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேனோட பிராண்டு தான். ஸோ அது வந்து என்ன ரேட் அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு கடைசியில் வந்து வீட்டுக்கு போயிட்டு இப்போ காட்டுறேன். நாங்கள் இங்கேருந்து வந்துட்டு அதுக்கப்புறமா நேராக வேறு எங்கேயுமே கிளம்பலாங்க. அங்கேருந்து பக்கத்துலேயே வந்து ஒரு ஷாப்பில் வந்து லன்ச் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இப்போ வந்து அந்த ஃபேன் வந்து பார்சல் பண்ணி வரதுக்கு கொஞ்சம் டைம் இருந்ததுல, அந்த டைமில் வந்து பாப்பா வந்து வெளியில் இருக்கக்கூடிய அந்த ஊஞ்சல் மாதிரி இருந்ததுங்க. இந்த சோபாவில் ஜாலியாக உட்காந்துட்டு ஆடிட்டு இருந்தா. ஸோ அவள் கூட தான் கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருந்தேன்.
இப்போது அந்த ஷாப்லேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. டைம் வந்து 5 o'clock ஆகிட்டு இருக்கு. வாங்கிட்டு வந்த திங்ஸ்லாம் வெளியில் இருந்தது, அதெல்லாம் எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கேன். போகிறப்ப இந்த ஃபேஸ்க்கும் இப்போ பாருங்கள் ரொம்ப டல்லாகிட்டான். பாப்பாவும் வந்து டல்லாக இருந்தால் ஸோ அவளுக்கு வந்ததுமே வந்து மோர் கலக்கி கொடுத்துருக்கேன் குடிக்கிறதுக்கு. சம்மர் டைமில் இந்த மாதிரி மோர் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறமா வரப்போ பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தோம், அதுவும் சாப்பிட்டுட்டு இருக்கா. நாங்கள் வாங்கிட்டு வந்த அந்த ஃபேனோட மாடல் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஓரியன்ட்டில் இருக்கக்கூடிய ஹை ஸ்பீட் ஃபேன் தான் இது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1855. நாங்கள் ஆன்லைனில் பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா 2200 அந்த மாதிரி இருந்தது. ஸோ 300 ருபீஸ்க்கு மேலேயே வந்து கம்மியாக இருந்தது. அதனால் வாங்கியாச்சு. இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், MRP வந்து 2580 ருபீஸ். இந்த ஃபேன் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து இதை ஓப்பன் பண்ணி இது பார்ட் பார்ட்டாக நம்மளுக்கு தனித்தனியாக இருக்கும், அதெல்லாம் வந்து மாட்டுறேன்னு சொன்னாங்க. அவங்க மாட்டிக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பக்கத்தில் தான் உட்காந்துருந்தேன். பாப்பா என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, இது பாக்ஸை ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா இதுலேருந்து தர்மாக்கோலை எடுத்து விளையாட ஆரம்பிச்சிட்டா.
தூக்கு தூக்கு
அவள் என்ன பண்ணுறான்னு பாருங்க.
அது தூக்கி.
வாவ் பாகுபலி. அந்த தர்மாகோலை எடுத்துட்டு பாகுபலி படத்தோட சீன் மாதிரி அவள் கஷ்டப்பட்டு தூக்குற மாதிரி ரொம்ப எஃபர்ட்லாம் கொடுத்து தூக்கிட்டு இருந்தா. அவள் கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க ஃபேன் மாட்டட்டும்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, காலையில் வந்து நாங்கள் வாஷ் பண்ணி போட்டிருந்த ட்ரெஸ்லாம் வந்து நல்லா ட்ரை ஆகியிருந்தது. அதெல்லாம் வந்து எடுத்து மடித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் இப்போ கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். பாப்பா வந்து அன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து அந்த தர்மாக்கோலை விடவே இல்லை. புதுசாக ஒரு டாய் கிடச்ச மாதிரி அதையே தூக்கிக்கிட்டே அலைஞ்சா. அதை வச்சு தான் விளையாண்டுட்டே இருந்தா. அதுக்கப்புறம் மாடியில் வந்து ஒரு சின்னதாக ஒரு பிளான்ட் ஒன்று இருக்குது. அந்த பிளான்ட்டுக்கு வந்து தண்ணி ஊற்றி விடலான்னு சொல்லிட்டு ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா துணியெல்லாம் மடிக்கணும் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக இருந்தது. சரி மார்னிங்கே வந்து சம்மர் டைம் அப்படின்றதுனால சப்ஜா சீட்ஸ் வந்து ஊற வச்சுட்டு போயிருந்தேன். ஸோ அதை வந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிச்சனுக்கு வந்தேன். அப்புறம் பால் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க மறந்துட்டேன். ஸோ அதையும் காய்ச்சிடலான்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு பர்னரில் வச்சுட்டு வாஷ் பண்ணி வச்சுருந்த அந்த வெசல்ஸ் எல்லாமே நல்லா ட்ரை ஆகி இருந்தது. அதெல்லாம் எடுத்து அது அதோட பிளேஸில் வச்சுட்டு ஜூஸ் வந்து போடணும். சப்ஜா சீட்ஸில் வந்து சர்பத் வந்து ரெடி பண்ண போகிறேன். நன்னாரி சர்பத் ஜூஸ் வந்து இன்றைக்கி நான் ரெடி பண்ணி குடிக்க போகிறேன். என்னோடய கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முந்தின நாள் தான் வந்து க்ளீன் பண்ணியிருந்தேன். அதனால சில பொருள்லாம் அங்கங்கே அப்படியே இருந்தது. செல்ஃப் லைனர்லாம் போடாமல் வச்சுருக்கேன். அதெல்லாம் இன்றைக்கி வந்து காலையிலே வந்து நல்லா தொடச்சி கிடிச்சி வெயிலில் காய வச்சுட்டு போயிருந்தேன். இப்போ சர்பத் குடிச்சிட்டு போய் தான் நான் ட்ரெஸ்லாம் மடிச்சுட்டு அந்த செல்ஃப் லைனர்லாம் எடுத்துகிட்டு வந்து போடணும். டைம் இருக்கான்னு தெரியல, ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ இப்போ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் ட்ரெஸ் மடிக்க போகிறேன். ஃபேன் வந்து ஹஸ்பண்ட் மாட்டிட்டாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து எடுத்துக்கிட்டு ரூம்க்கு ஓடிட்டேன். ரூமில் போய் உட்காந்துட்டு ட்ரெஸ் மடிக்கிறதுக்கு இந்த ஃபேனை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் நான் தான் இந்த ஃபேனில் வந்து காற்று வாங்குறேன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து செம்ம ஸ்பீடாக இருந்தது. ஏன்னா புது ஃபேனில். அதனால பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து வீடியோஸ்லாம் நிறைய மிஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கி அவுட்டிங் போனனால பார்க்கவே இல்லை. எப்போவுமே எனக்கு டிவி பார்க்குறதுலாம் இப்போ இன்ட்ரெஸ்ட்டே இல்லைங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து யூடியூப்பில் தான் வீடியோஸ் பார்த்துக்கிட்டே அப்படியே வந்து எப்படி வந்து நான் வார்ட்ரோப்பில் ட்ரெஸ்ஸெல்லாம் உள்ளே வைப்பனோ அதே மாதிரி வெளியில் மடித்து வச்சிருவேன். இப்போ கிச்சன் செல்ஃப் லைனர்லாம் கூட காலைல நேற்று வாஷ் எல்லாமே க்ளீன் பண்ணேன். ஸோ எல்லாத்தையும் எடுத்து இன்றைக்கி தொடச்சி கிடிச்சி வெயிலில் காய வச்சிருந்தது எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டேன். நாளைக்கு தான் இதெல்லாம் போடணும். இப்போ அந்த கிச்சன் டவெல்லாம் கூட க்ளீன் ஆகிட்டு இதையும் எடுத்து அதோட பிளேஸில் வைக்கணும். கையோடவே நம்ம ட்ரெஸ் வந்து என்றைக்கு வாஷ் பண்ணுறோமோ அன்றைக்கே வந்து எல்லாத்தையும் எடுத்து வாஷ் பண்ணது எல்லாத்தையுமே வந்து மடித்து நீட்டாக வச்சிட்டோம் அப்படின்னாவே வந்து நம்மளுக்கு பாதி வேலை வந்து இருக்கவே இருக்காது. அப்பப்போ நம்ம வேலையை முடிக்கிறப்ப. பெட்ரூமில் நான் வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு ரொம்ப நல்ல சப்போர்ட் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்துட்டு நல்லா பாசிட்டிவாக என்கரேஜிங்காக எனக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. எனக்கு அந்த கமெண்ட்ஸ்லாம் படிக்கிறப்ப ரொம்பவே என்கரேஜிங்காக இருக்குது. இன்னும் நல்லா ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்லாம் தோணுது. எனக்கு வந்து ஆர்கனைசேஷன் வீடியோனா ரொம்ப பிடிக்கும். யூடியூப்லேயும் அது ரிலேட்டட் வீடியோஸ் வந்து நிறைய பார்ப்பேன். இப்போ கூட வந்து ஒரு கிச்சன் டூர் வீடியோ தான் வந்து போயிட்டுருக்கு. அதுவுமே வந்து அந்த உடன் ஸ்டாண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் வந்து நான் வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தது. ஸோ அந்த வீடியோவில் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதனால் திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக அதையே வந்து நான் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ பாப்பா வந்து ஹஸ்பண்ட் வந்து குளிப்பாட்டி விட்டுட்டாங்க.
அவள் வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டா. நான் ட்ரெஸ்லாம் மடித்து வைக்கிறதுக்குள்ளே இன்றைக்கி அப்புறமா அதுக்கப்புறம் தான் அவள் கூட வந்து ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவள் கூட தான் நாங்கள் வந்து விளையாண்டுட்டு இருந்தோம். அப்போது எடுத்த ஒரு சின்ன கிளிப்பிங்கை வந்து நான் வீடியோவில் எண்டில் இதுக்கப்புறமா ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் எதுவுமே அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாலாம் இருந்திருக்காது. பட் ஆனால் என்டர்டெயின்மெண்ட்காக நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
டண்டாக்கு டண்டக்கு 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 டண்டாக்கு டண்டக்கு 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 டண்டாக்கு டண்டக்கு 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 ஏ டண்டக்கு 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 போட்டு போட்டு டண்டாக்கு டண்டக்கு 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 டண்டாக்கு டண்டக்கு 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 டண்டக்கு. நீங்க பாடிட்டே ஆடுங்க. பாப்பாக்கு என்ன பாட்டு பிடிக்கும் பாடுங்க. என்ன பாட்டு? ஹைடியா? என்ன ஹைடி பாட்டு பாடுங்க. சத்தமா பாடுங்க. என்ன பாடுறீங்க? கேட்கவே மாட்டேங்குது அம்மாவுக்கு. சரி, வாயாடி பாட்டு பாடுங்க. இங்கே வா, இங்கே வந்து பாடுங்க.
இந்த வீடியோவை நீங்கள் என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய வீலாக்ஸ்லாம் அடுத்தடுத்து நம்மளோட சேனலில் வரப்போது அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். பொறுமையாக இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங் my videos friends. Bye.
அடங்கவே மாட்டீங்களா? நேசு நல்ல பிள்ளையா கெட்ட பிள்ளையா? என்னது கெட்ட பிள்ளையா? நீ கெட்ட பிள்ளையா? அம்மா பேச்சு கேட்க மாட்டியா? கேப்பியா கேட்க மாட்டியா? கேட்குவில்ல. அப்ப நல்ல பிள்ளையா கெட்ட பிள்ளையா? கெட்ட பிள்ளையா? நல்ல பிள்ளை இல்லையா? அப்ப அடிக்கவா அடிக்கவான்னு கேட்டேன்.